ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ultimate smartphone buying guide தான் பார்க்க போகிறோம். இந்த டெக்கில் இருக்கிற நிறைய பேத்துக்கு இது ஆப்வியஸ்லி தெரிஞ்சிருக்கும், இதில் தெரியாத விஷயம் எதுவும் கிடையாது. பட் இது வீடியோ எதுக்குன்னா ஜென்ரல் ஆடியன்ஸுக்காக ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ டெக்கை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சின்ன சின்னதாக எல்லா வீடியோஸ்லையும் நாலேஜ் கலெக்ட் பண்ணி ஃபோன் எப்படி வாங்கணும், எதை பார்த்து வாங்கணுங்கிற நாலேஜ் இருக்கும். பட் புதுசாக வரவங்களுக்கு ஒரு சிங்கிள் வீடியோவில் எதெல்லாம் பார்த்து ஒரு ஃபோனை வாங்கணுன்ற ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் மாதிரி க்ரியேட் பண்ணணும்னு பார்த்தேன், அதுவும் தமிழில். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏற்கனவே நம்ம அல்டிமேட் ப்ளூடூத் ஹெட்ஃபோன் பையிங் கைடுன்னு நம்ம பார்த்துருக்கோம், ப்ளூடூத் ஹெட்ஃபோனை எப்படி பார்த்து வாங்குறதுன்னு. ஸோ அது பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. ஸோ இந்த video smartphone buying guide கொஞ்சம் லென்த்தாக தான் கைஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் கவர் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ பொறுமையாக உட்காந்து கேளுங்க. ஒரு நல்ல ஸ்மார்ட்போன் பையிங் டிசிஷனை ஒரு லேமேனாக உங்களாலையும் எடுக்க முடியும். டெக்குக்கு நீங்கள் புதுசாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறத அப்படி பொறுமையாக கேட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள், உங்களாலையும் நல்ல டெசிஷன் எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் நிறைய பகுதியாக நம்ம பிரிச்சுக்கலாம். நிறைய பகுதிகளை நம்ம பிரித்து ஒவ்வொரு பார்ட்டும் எப்படி செலக்ட் பண்ணுறதுங்கிறத பொறுமையாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்ட், ஃபோனுக்கு ஒரு முக்கியமான விஷயம்னா அது ப்ராசஸர். ஃபோனை ப்ராசஸர்னு சொல்லக்கூடாது, சிஸ்டம் ஆன் சிப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இதை ப்ராசஸர்னு சொல்லக்கூடாது அப்படின்னா, ப்ராசஸர்னால் வெறும் CPU, GPU இது மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது பேர் ப்ராசஸர். ஆனால் ஒரு ஃபோனில் இருக்கிற சிப்பில் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் கிடையாது. மோடம்னா என்னது? உங்களுடைய செல்ஃபோன் டவர் ரிசீவ் பண்ணுற அந்த ரிசீவர், இதுதான் மோடம். ஓகேவா? இந்த மோடம் இருக்க போது, CPU இருக்க போது, GPU இருக்க போது, GPUனா கிராஃபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட் அது இருக்க போகுது. ப்ளஸ் வந்து கேமரா சென்சருக்கான ISP, image signal processor அதுவும் இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் விஷயங்களை ஒன்றா சேர்ந்து ஒரே ஒரு சிப்பில் அடைக்கிறதுனால தான் இதை நம்ம சிஸ்டம் ஆன் சிப் SoC அப்படின்னு சொல்லுவோம். ஃப்யூச்சரில் இந்த வீடியோவில் நம்ம வந்து SoCன்னு தான் சொல்லுவோம். SoC அப்படின்னா சிஸ்டம் ஆன் சிப். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின்லி ஒரு 3 கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா சிப்பை செய்கிறாங்க. ஒன்று குவால்காம் கம்பெனிலேருந்து வர ஸ்னாப் ட்ராகன், இன்னொன்று மீடியா டெக், அவங்க வந்து டிமென்சிட்டி அந்த மாதிரி நிறைய சிப்பு செய்வாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூனிசாக். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கம்பெனிஸ் பாப்புலரான ஃபோனோடைய SoC மேக்கர்ஸ்னால் இவங்க 3 பேர் தான். இதில் மார்க்கெட் லீடராக இருக்கிறது குவால்காமை சேர்ந்த ஸ்னாப் ட்ராகன் சிப்ஸ் தான். அதனாலேயே இவங்க கொஞ்சம் விலை அதிகமாக தான் விற்பாங்க. ஸ்னாப் ட்ராகன் சிப் இருக்கிற ஃபோன் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிறத நீங்கள் நோட்டீஸ் பண்ணலாம். அப்படியே கொஞ்சம் பட்ஜெட் ரேஞ்சுக்கு வந்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா ரேஞ்சில் நீங்கள் நிறைய மீடியா டெக் சிப் இருக்கிற ஃபோனை வந்து உங்களால் பார்க்க முடியும்.
ஏன்னா அவங்க லோவர் ரேஞ்சில் தான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. டெமென்சிட்டிங்கிறது அவங்களுடைய ஹையர் ரேஞ்ச் சிப்ஸு, மற்றபடி இருக்கிறது P series, A series, Helio series, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லோயர் எண்ட் சிப்புன்னு சொல்லலாம். ஸோ இப்போது இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதை வந்து இந்த சிப்பில் ஃபஸ்ட்டு இதை பார்த்துடலாம். சிப்பில் வந்து என்ன இருக்கும், ஃபஸ்ட் நம்ம சிபியூலேருந்து போயிடுவோம். சிஸ்டம் மாதிரியே தான், பிசி மாதிரியே தான் இதுலேயும் வந்து கோர்ஸ் இருக்கும். 8 கோர், 10 கோர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. Quad core, octa core, deca core. So இந்த கோர்ஸ் அப்படின்னா என்னென்னா உங்களுடைய ஒவ்வொரு பிரிவாக நினச்சிக்கோங்க. ஒரே சிபியூவை 8 கோராக பிரிக்கிறோம். ஒரு கோரோட வேல்யூ என்னென்னா நீங்கள் சொல்கிற ஒரு வேலையை செய்கிறது. இப்போ டிஸ்பிளே ஃபோனை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க, ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டயலாக் கான்டாக்ட்ஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். கான்டாக்ட்ஸ் ஆப்பையோ இல்லை வாட்ஸ்அப்பையோ ஓப்பன் பண்ணுறீங்கன்னு நம்ம வச்சுப்போம். இது ஒரு சிம்பிளான டாஸ்க். இந்த சிம்பிளான டாஸ்க்குக்கு ஒரு கோர் வேலை செய்யும். ஒரு கோர் வேலை செஞ்சால் போதும். இதே கேம் விளையாடுறீங்க, வீடியோவை வந்து எடிட்டிங் பண்ணி ரெண்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு மல்டிபிள் கோர்ஸ் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும், ஜிபியூவும் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். So depending on the task அந்த சிபியூவோட கோர் வந்து அந்த கோரோடைய பவர்ஃபுல்னஸ் வந்து மாறும். இந்த மாதிரி சாதாரணமாக வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறதுக்கு லெஸ் பவர் கோர் இருந்தால் போதும். இதுக்கு பேர் வந்து பவர் எஃபிஷியன்ட் கோர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அதிகமாக பேட்டரியை குடிக்காது. இது வீடியோ எடிட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கேம் விளையாடுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ப்ரௌசிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெவியான டாஸ்க் வேணும். இதுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கோர் வேணும். இதே நீங்கள் மல்டி டாஸ்கிங் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேக்ரவுண்டில் ஒரு டவுன்லோடை போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து சைடில் ஏதாவது ப்ரௌசிங் பண்ணுறீங்களோ இல்லை யூடியூப் வீடியோ பார்க்குறீங்களோ இல்லை ஒரு கேமோ விளையாடுறீங்களோ வச்சுப்போம். ஸோ பேக்ரவுண்டில் ஒரு டாஸ்க் ஓடுது, ஃபோர் கிரவுண்ட்லேயும் ஒரு டாஸ்க் ஓடுது. ஸோ இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது மல்டி கோர்ஸ் வந்து வேலை செய்யும். ஸோ ஒரு கோர் இருந்தால் பத்தாது இல்லையா, 2 கோர், 3 கோர், 4 கோர், 5 கோர்னு வேலை செய்யும். ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது எத்தனை கோர்ஸ் உங்கள் ஃபோனில் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு மல்டி டாஸ்கிங் கேப்பபிலிட்டிங்கிறது உங்கள் ஃபோனில் அதிகரிக்கும். ஓகேவா? இப்போது ஸ்னாப்டிராகன் பார்த்தீங்கன்னா ட்ரை கோர் ஆர்கிடெக்சரை ஃபாலோ பண்ணுறான். அதாவது ஒரு பீக் பர்ஃபார்மன்ஸ் கோர் கொண்டு போய் ஒரு 3-4,000 ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட், 4000 ஹெர்ட்ஸில் வந்து வச்சுருவான் ஃப்ரீக்வன்சியை. ஒரு சிபியூ ஃப்ரீ கோரை பயங்கர ஃப்ரீக்வன்சி, ஹை ஃப்ரீக்வன்சியில் ஒரு கோரை வச்சுருவான். இது ரொம்ப இன்டென்சிவான டாஸ்க் எதுக்கு வேணுமோ அது இந்த ஒரு கோர் பயன்படுத்தும். இது வந்து கோல்டு கோர்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் மீடியம் டாஸ்க் வேணுங்கிறவனுக்கெல்லாம் ஒரு 3000 ஹெர்ட்ஸ், 3000 மெகா ஹெர்ட்ஸ் அப்படிங்கிறது கோர் இருந்தால் போதும். இல்லை பேசிக் கோர் வேணும்னா ஒரு 2400 மெகா ஹெர்ட்ஸ் இருந்தால் போதும். ஸோ இந்த ஃப்ரீக்வன்சியை வந்து நாலு அடைவில் பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணிக்கிட்டே போவாங்க. 2013-14 டைம்லலாம் 1.3 1.4 மெகா ஹெர்ட்ஸ் இருந்தாலே மெகா ஜிகா ஹெர்ட்ஸ் இருந்தாலே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தாங்க. இப்போ 1.4 ஜிகா ஹெர்ட்ஸ்லேருந்து அப்படியே 4 ஜிகா ஹெர்ட்ஸ் வரைக்குமே இந்த CPU ஃப்ரீக்வன்சியை பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. மீடியா டெக் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு சில ஃபோன்ஸில் எல்லாமே சூப்பர் பவர் ஹங்க்ரி கோர்ஸாகவே போட்டுருவான், பயங்கர பவர்ஃபுல்லான கோர்ஸாகவே போட்டுருவான். ஸோ இப்போ நீங்கள் யோசிக்கலாம், பயங்கர பவர்ஃபுல்லான கோர்ஸ் போட்டால் ஃபோனும் பயங்கர பவர்ஃபுல்லாக ஆயிருமே, எல்லாமே ஏன் பவர் எஃபிஷியன்ட் கோர்ஸ் இவங்க போடணும், சிம்பிளான கோர்ஸ் ஏன் போடணும், எல்லாமே பவர்ஃபுல்லான கோர்ஸ் போட்டால் வேலை முடிஞ்சில்ல அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இங்கே தான் பேட்டரி லைஃப் ஃபுல்லாக வருது. பவர்ஃபுல்லான கோர்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பேட்ரி லைஃபும் நீங்கள் அடி வாங்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு பவர் தேவை. ஸோ ஒரு பர்ஃபெக்ட் பேலன்ஸை ஸ்ட்ரைக் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். Powerful cores, medium power cores and power efficient கோர்ஸ்னு மூணு வகையான கோர்ஸையும் உங்கள் CPU இருக்குதான்னு பார்க்கலாம். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுறதுக்கு ஒரு சிபியூவோட பேரை போட்டு அந்தந்த கம்பெனியோட வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலே ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு Qualcomm Snapdragon 7s Gen 3 அப்படின்னு ஒரு சிப் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த சிப்போடைய ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷனை நீங்கள் பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். அதுக்கு நீங்கள் குவால்காமோட வெப்சைட்டுக்கு போய் படித்து பார்க்கலாம். ஸோ இந்த சிப் வந்து என்னென்ன மாதிரி இருக்குது, என்ன ஆர்கிடெக்சரில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ம் பேஸ்டு. இப்போ இருக்க எல்லா சிப்புமே ஃபோன் சிப் எல்லாமே ஆர்ம், ARM ARM அப்படிங்கிற அந்த கம்பெனி தான் லைசன்ஸ் பண்ணி கொடுக்குது. அந்த ஆர்கிடெக்சரில் தான் செய்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஆர்ம் அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ARM 9A. So உங்களுடைய ஃப்யூச்சரில் நீங்கள் இனிமேல் வாங்க போகிற ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே ARM 9Aல இருக்கான்றதை பார்த்துக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்தது ARM 8, கொஞ்சம் வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஃபோனெல்லாம் ARM 7 அப்படின்னு சொல்லுவாங்க. ARM 7லாம் ரொம்ப ஓல்டு, அவுடேட்டடாக போச்சு. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ARM 9 தான் லேட்டஸ்ட்டு. இது என்ன ARM 9? ஆர்ம்ன்றது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோர் சொன்னேன் இல்லையா, CPU core, அதை இந்த டெக்னாலஜியோட பேசிஸில் தான் உருவாக்குவாங்க. இந்த ஆர்ம் வந்து ஆர்முங்கிற கம்பெனி இந்த கோர்ஸை உருவாக்கும் போது அதுக்கு பேர் Cortex A54, Cortex A73 அப்படிங்கிறத சொல்லுவாங்க. 70 சீரீஸ் கோர்டெக்ஸ் எல்லாம் பவர்ஃபுல்லான கோர்ஸ், 50 சீரீஸ் கோர்ஸ் எல்லாமே பவர் எஃபிஷியண்ட்டான பேட்ரி ஃப்ரெண்ட்லியான கோர்ஸ். ஸோ இதுதான் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் நீங்கள் வந்து ஸ்னாப்டிராகன் சிப்பை பார்க்கும்போது இந்த கோர்டெக்ஸுங்கிற வார்த்தை வராது, க்ரையோ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. க்ரையோங்கிறது என்னென்னா மாடிஃபைடு வேர்ஷன் ஆஃப் கோர்டெக்ஸ். இந்த கோர்டெக்ஸ் கோர்ஸை எடுத்து இந்த குவால்காம் என்ன பண்ணுவான் அப்படின்னா அவனுக்கே உண்டான ஆப்டிமைசேஷனை பண்ணுவான். அவனுக்கே உண்டான அந்த ஆப்டிமைசேஷனை பண்ணி ஒரு சில ட்வீக்ஸ் பண்ணுவான். அவன் ஒரு சில ட்வீக்ஸ் பண்ணி ஆர்மே ஒரு ட்வீக்ஸ் பண்ணி கொடுப்பான். அதை அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிக்கிட்டால் அது ஒரு மாதிரி.
நீ பண்ணுற ட்வீக்ஸ்லாம் எனக்கு பத்தலை, நான் எக்ஸ்ட்ரா ட்வீக்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இந்த குவால்காம் ஸ்னாப் ட்ராகன் என்ன பண்ணுவான்னா, பேசிக்கான அந்த கோர்டெக்ஸ் கோர்ஸை எடுத்து இவன் ஃபர்தர் மாடிஃபிகேஷன் பண்ணி க்ரையோ அப்படிங்கிற பிராண்டிங்கில் விடுவான். ஸோ உங்களுடைய ஸ்னாப் ட்ராகன் சிப் எல்லாமே க்ரையோவில் தான் வரும். இப்போது நீங்கள் மீடியா டெக் சிப்பை வந்து வாங்கலாமா வேணாமா? மீடியா டெக் சிப்பும் ரொம்ப நல்ல சிப்பு தான். உங்களுடைய பல எக்யூப்மெண்ட்டில், ஃபோனை தவிர்த்து வர மற்ற நிறைய எக்யூப்மெண்ட்டில் மீடியா டெக் சிப்பு தான் இருக்கும். டிவி, வாட்டர் பியூரிஃபையரு, இந்த மாதிரி எதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு மீடியா டெக் சிப்பு தான் இருக்கும். ஃபோனில் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது கைஸ். என்னென்னா இவங்ககிட்ட மோடம் சரியில்லை. நெட்வொர்க் ரிசப்டர் சொன்னேன் இல்லையா, அந்த ரிசீவரை வந்து இவங்களால் ப்ராப்பராக டிசைன் பண்ண முடியலை. அதனால தான் ஒரு ஸ்னாப் ட்ராகன் ஃபோனையும் ஒரு மீடியா டெக் ஃபோனையும் பக்கத்து பக்கத்தில் வச்சிங்கன்னா ஸ்னாப் ட்ராகன் ஃபோனில் டவர் அதிகமாக காட்டும், மீடியா டெக் ஃபோனில் டவர் ஒரு பாயிண்ட் கம்மியாக காட்டும். இது வந்து நிதர்சனமான உண்மை, particularly on indoor situations. Indoor சுச்சுவேஷனில் இது நிறைய நீங்கள் நோட்டீஸ் பண்ணுவீங்க. ஆப்வியஸ்லி இவங்க ஜிபியூ டிபார்ட்மெண்ட்டில் குவால்காம் ஸ்னாப் ட்ராகனை விட இவங்க வந்து மீடியா டெக் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்காங்க. குவால்காம் வந்து அவனே டெவலப் பண்ணுற அட்ரினோ அப்படிங்கிற அந்த ஜிபியூவை உள்ளே போட்டுருவான். ஸோ அதனால் அவனுக்கு பிரச்சனை கிடையாது. இவன் என்ன பண்ணுறான்னா மாலி அப்படின்னு ஒரு ஜிபியூ கொண்டு வருவான், இல்லைனா பவர் விஆர்னு ஒரு ஜிபியூ கொண்டு வருவான். இந்த மாலியும் சரி பவர் விஆரும் சரி அதுக்குண்டான டிரைவர்ஸை வந்து இவங்க சரியாக ஆப்டிமைஸ் பண்ணுறது கிடையாது. அது இல்லாமல் ஆப் டெவலப்பர்ஸ் வந்து குவால்காம் ஸ்னாப் ட்ராகனுடைய அட்ரினோ டிரைவர்ஸுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுத்து கேமையும் ஆப்பையும் டிசைன் பண்ணுவாங்க. இந்த பவர் விஆரையோ இல்லை மாலியையோ கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இவன் வந்து ஒரு சிப்பில் பவர் விஆர் யூஸ் பண்ணுவான், இன்னொரு சிப்பில் வந்து மாலி யூஸ் பண்ணுவான். எதில் எதை யூஸ் பண்ணுறான்னு அவனே முடிவு எடுக்க மாட்டான். ஒரு ஸ்டாண்டர்டே இருக்காது. ஆனால் குவால்காம் அப்படி இல்லை, ஸ்டாண்டர்டாக அவன் வந்து அட்ரினோ தான் யூஸ் பண்ணுவான். ஸோ அதனால தான் கேம் பர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி மீடியா டெக்கும் அடி வாங்குது. மீடியா டெக்கை விட தேர்ட் கிரேடில் அடி வாங்குறவங்க யாருன்னா நம்ம சாக்கு பை யூனிசாக். இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த பழைய மோட்டோரோலா ஃபோன்லேயோ இல்லை பழைய நோக்கியா ஃபோன்லேயோ நீங்கள் பார்த்துருக்கலாம். யூனிசாக் எஸ்ஓசின்னு சொல்லுவானுங்க. இப்போ ரீசெண்டாக வர நோக்கியா ஃபோன்லாம் அப்படி தான் வருது. ரொம்ப கொடூரமாக ஹீட்டாக வந்து 8000 ரூபா ரேஞ்சு, 8000 ரூபா 6000 ரூபா ரேஞ்சில் இருக்க ஃபோன்லலாம் இந்த யூனிசாக்கை போட்டு கொடுத்துருவான். ஃபோனுன்னு ஒன்று இருந்தால் போதும் போ அப்படின்னு இருக்கிறதுக்கு என்ன கர்மத்தை போட்டால் என்ன அப்படின்னு நினைக்கிறவன் யூனிசாக் போட்டு கொடுத்துருவான். யூனிசாக் வந்து நிறைய டெவலப்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இவங்களுக்குள்ளே ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது? ஸ்னாப் ட்ராகன் ஏன் நல்லா இருக்கான், மீடியா டெக் ஏன் நடுவில் இருக்கான், யூனிசாக் ஏன் கீழே பாதாளத்தில் கிடக்கிறான் அப்படின்னா ஃபேப்ரிகேஷன்.
அந்த சிப் இருக்கு இல்லையா, அந்த டை, அதாவது சிலிக்கானோடைய வேஃபருங்க. அதாவது ஒன்றும் இல்லை, மணல், மண், அந்த மணலை எடுத்து அதை வந்து வேஃபர் மாதிரி செஞ்சு அதில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து அப்படியே லேசர் வச்சு அதை அச்சடிப்பாங்க. இதுதான் வந்து சிப் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு விதம். இதை நான் வீடியோஸ்லாம் கிடச்சா அட்டாச் பண்ணி விட்றேன், ஃபேப்ரிகேஷன் எப்படி பண்ணுறதுன்னு. அதாவது ஒரு மண், நேனோ மீட்டர் சைஸ் மண், சிப்புன்னு ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினைக்காதீங்க. இப்போல்லாம் 3 நேனோ மீட்டர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. ஓகேவா? ஒரு 3 நேனோமீட்டர் சைஸில் இருக்கிற குட்டியூண்டு மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கக்கூடிய அளவுக்கு சின்ன சைஸ் இருக்கிற மண்ணை எடுத்து ஒரு வேஃபர் மாதிரி செஞ்சு அந்த வேஃபரில் இவங்களுடைய CPU design ஒன்று வச்சுருப்பாங்கள்ல, 3D design, 3Dயில் design பண்ணி வச்சுருப்பான். இத்தனை இந்த கோர் இந்த ஃப்ரீக்வன்சியில் இருக்கணும், இந்த கோர் இந்த ஃப்ரீக்வன்சியில் இருக்கணும்னு சொல்லி ஒரு அச்சு டிசைன் வச்சுருப்பான் கம்ப்யூட்டரில். அந்த 3D டிசைனை இந்த சிலிக்கான் வேஃபரில் அப்படியே லேசரை வச்சு எரிப்பாங்க. லேசரை வச்சு எரிக்கும்போது அது வந்து என்ன ஆகும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கண்டக்டர் ஆகி என்ன ஆகுமா, silicon is a good conductor. ஓகேவா? நல்ல எலக்ட்ரிசிட்டி மேக்னட்டிசமையும் அது நல்லா கண்டக்ட் பண்ணும். ஸோ அந்த வேஃபரில் அந்த 3D டிசைன்கிறது அப்படியே அழகாக பதிஞ்சு வந்துடும். பதிஞ்சு வந்துருச்சுன்னா it's the chip of your phone. இப்படி தான் உங்களுடைய ஃபோனோட சிப்பு வந்து மேனுஃபேக்சரிங் செய்யப்படுது. ஸோ இதுக்கு அடுத்தது இதுதான் சிப்பு. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்னங்கிறது நம்ம அடுத்த ஃபியூச்சர் வீடியோஸில் பார்க்கலாம். ஒரே வீடியோஸில் போட்டால் ரொம்ப லெங்க்த்தாக போகுது. நான் சீக்கிரமாக பேசி முடிச்சிடலான்னு தான் பார்த்தேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் எதெல்லாம் வச்சு ஃபோனை வாங்கலாங்கிறத பார்க்கலாம். சப்ஸ்கிரைப்.